அனைவருக்கும் முதலினுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட போது நேரும் போது மனம் கலங்குவதும் அறிவு சிறந்தவர்களின் செயலாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி பள்ளி கல்வித்துறை பொது நூலக இயக்கங்கள் நடத்துகின்ற இந்த சென்னை இலக்கிய திருவிழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமிகு கலைச்செல்வி மோகன் IAS madam அவர்களே, விழா அறிமுகரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பொது நூலக இயக்கத்தினுடைய இயக்குனர் உயர் திரு சங்கர் IAS sir அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிக்கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே, சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் மனுஷ்யபுத்திரன் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கைத்தறி மற்றும் தனிநூல் துறையினுடைய அமைச்சர் திருமிகு அண்ணன் காந்தி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் செல்வம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சுந்தர் அவர்களே, அண்ணன் CVMP Ezhilarasan அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழுவுடைய தலைவர் அருமை அண்ணன் படப்பை மனோகரன் அவர்களே, மாநகராட்சியினுடைய மேயர் திருமிகு மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழுவுடைய துணைத் தலைவர் திருமிகு நித்யா சுகுமார் அவர்களே, மாநகராட்சி துணை மேயர் திருமிகு குமரகுருநாதன் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் திருமிகு மலர்கொடி குமார் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற எங்களுடைய இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பேரறிஞர் அண்ணா பிறந்த மாவட்டம் என்று இங்கே பெருமையோடு நாம் சொல்லும் பொழுது அதே அண்ணா தான் சொன்னார், தமிழ் உமது முரசாகட்டும், பண்பாடு உனது கவசமாகட்டும், அறிவு என்பது உன்னுடைய படைக்கலனாகட்டும், அறநெறி என்பது உன்னுடைய வாழ்க்கை துணையாகட்டும் என்று சொன்ன அந்த அண்ணாவின் வழியில்தான் அது பண்பாடாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும், அறநெறியாக இருந்தாலும் இதை தெளிவாக சொல்வது எது என்று சொன்னால் நல்ல நல்ல இலக்கியங்கள் தான் என்கின்ற வகையில்தான் இது போன்ற இலக்கிய திருவிழாக்களை நாம் நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அறிவிப்பாக தொடர்ந்து ஒரு 3 ஆண்டு காலமாக இங்கே எல்லோரும் சொன்னது போல அது பொருணை இலக்கிய திருவிழா, வைகை இலக்கிய திருவிழா, காவிரி இலக்கிய திருவிழா, சிறுவாணி இலக்கிய திருவிழா, அதே போன்று சென்னைக்கான ஒரு இலக்கிய திருவிழா என்று நாம் நடத்திட வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டு பொருணை என்று வரும்பொழுது தூத்துக்குடி மாவட்டமும், வைகை என்று வரும்பொழுது அது திண்டுக்கல் மாவட்டமும், காவேரி என்று வரும்பொழுது அது திருவாரூர் மாவட்டமும், சிறுவாணி என்று வரும்பொழுது அது ஈரோடு மாவட்டமும், Chennai உள்ளடக்கிய என்கின்ற வகையிலே இன்றைக்கு அண்ணா பிறந்த காஞ்சியில் இன்றைக்கு சென்னை இலக்கிய திருவிழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே வருவதற்கு முன்பாக திருவள்ளூர் மாவட்டத்திலே புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்துவிட்டு நேரடியாக நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இங்கே நம்முடைய அண்ணன் மனுஷபுத்திரன் அவர்கள் சொன்னது போலத்தான் அந்த வாசிப்பு பழக்கம் என்பது எந்த அளவுக்கு இன்றைக்கு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக கண்காட்சினா Chennai யில் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்று நாம் நடத்திட வேண்டும் என்று அந்த புத்தக கண்காட்சியை நாங்கள் நடத்துகிறோம். அது மட்டுமல்ல, இது போன்ற இலக்கிய விழாக்களை நாம் நடத்துகிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டை ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிலமாக மாற்றிட வேண்டும் என்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அந்த கனவை நிறைவேற்றுகின்ற பணியில் தான் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை ஈடுபட்டிருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக இன்றைக்கு பல்வேறு விதத்தில் எப்படியெல்லாம் நம்முடைய இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்க அண்ணன் லியோனி அண்ணன் சொன்னது போல இன்றைக்கு பல்வேறு விதத்தில் மொழி என்று வரும்பொழுது அதை ஒரு திணிப்பை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது திட்டமிடல் திணிப்பாகத்தான் இருக்கிறது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதுமானதாக உள்ளது, ஆக எங்களுக்கு புதிதாக எந்த மொழியும் திணிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரே முதலமைச்சர் இந்த இந்தியாவிலே உண்டு என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு மொழியை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாக்கின்ற பணியில் இந்த தமிழக அரசும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் இன்றைக்கு அதை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இது போன்ற இலக்கிய விழாக்களை நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இங்கே எங்களுடைய சங்கர் சார் சொன்ன மாதிரி 2 நாட்களாக பல்வேறு விதத்தில், அது கவியரங்கமாக இருந்தாலும், அது சொல்லரங்கமாக இருந்தாலும், அது விவாத மேடைகளாக இருந்தாலும், இது போன்ற ஒரு நல்ல விஷயத்தில் நீங்கள் பங்கு பெறும்போது ஏதோ இங்கே அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தை மாவட்டத்தை சார்ந்தவங்க மட்டும் இதை பார்க்க போறதில்லை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நம்முடைய துறை சார்ந்திருக்கின்ற யூடியூப்லையும் நீங்கள் பேசுறத அங்கே அமர்ந்து அங்கே இருக்கின்ற கல்வியாளர்களும் இலக்கியவாதிகளும் இதை பார்க்க இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்களும் உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுமையாக காட்டிட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நிறைவான ஒரு நிகழ்விலே இன்றைக்கு நாங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இது போன்ற இலக்கிய விழாக்களை நடத்தும் பொழுது இதற்கான நிதியாக ஏறத்தாழ 1,85,00,000 ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசு ஒதுக்குகிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டின் மீதும் நம்முடைய மொழி மீதும் நம்முடைய முதலமைச்சர் வைத்திருக்கின்ற அந்த மிகப்பெரிய அன்பும் மரியாதையும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பல்வேறு விதத்தில் நீங்கள் எல்லோரும் இன்றைக்கு கல்லூரியில் படிக்கிறீங்க, படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் நாம் இன்றைக்கு இந்த இடத்தில் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற நம்முடைய உயிருக்கும் மேலான தாய்க்கும் மேலான மொழியாக இருக்கின்ற தமிழ் மொழியை என்றைக்கும் நாம் போற்றி பாதுகாத்திட வேண்டும் என்கின்ற அந்த உறுதியையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் இந்த நேரத்தில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நேற்று முன்தினம் திருச்சியில் பேசும் பொழுது அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் ஒரு நிகழ்வை எடுத்து சொன்னார். NSK அவர்கள் மும்பைக்கு செல்லும் பொழுது அவருக்கு பால் வேணும்னு சொல்றது அவருக்கு சொல்ல தெரியல. பால் அப்படின்னு சொன்னா அவனுக்கு அது புரியல அப்படிங்கிற மிகவும் நகைச்சுவையோடு அவர் எடுத்து சொன்னார். சொல்லும் பொழுது அவர் சொன்னார், அங்கே இருக்கின்ற மும்பையை சார்ந்திருக்கின்ற ஒரு மனிதனிடம் எனக்கு பால் வேணும்னு கேட்குறான், அவனுக்கு புரியல. அவன் என்னன்னு புரியாம ஹிந்திலேயே அதை கேட்டுட்டே இருக்கிறான். அப்புறம் என்ன பண்ற, ஒரு பேப்பரை எடுத்து அதுல ஒரு மாடை வரைந்து அந்த மாடோட மடியை வரைந்து அதை கறக்கிற மாதிரி செஞ்சு பால் வேணும்னு அப்படி சொல்லும் பொழுது, ஓ தூத் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் உடனே அண்ணன் மிக நகைச்சுவையோடு சொல்றாரு, 8 மணிக்கு அவன் பால் கேட்டவன் 12 மணிக்கு தான் அந்த பாலே அவனுக்கு வந்துச்சு என்று சொன்னால் இது மொழிக்கான ஒரு பிரச்சனை. இதுக்கு பேசாம நான் மில்க்குன்னு சொல்லியிருந்தா கூட அவனுக்கு புரிஞ்சிருக்கும் போல இருக்கே என்று அவர் உரையாற்றி அமர்ந்தார். அப்ப நான் உரையாற்றும் போது நான் சொன்னேன், இதனால தான் எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதுமானதாக இருக்கின்றது. தாய்மொழியில் நாம் சிந்திப்போம், உலக மொழியாக இருக்கின்ற ஆங்கில மொழியில நம்ம கம்யூனிகேட் பண்ணுவோம், அது போதுமான ஒன்றாக இருக்கிறது என்பதற்காகத்தான் அவர் பேசிய பிறகு நான் சொன்னேன், தூத் தூரமாக போகட்டும், பால் பக்கத்துல வரட்டும், அனைவருக்கும் தெரிந்த மில்க் மீடியமாக இருக்கட்டும் என்று நான் உரையாற்றும் போது நான் சொன்னேன். நான் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு புதிய ஒரு மொழியை திணிக்க வேண்டும். நம்ம பிள்ளைங்க 3 மொழி இல்லைன்னா 10 மொழி கூட படிக்கட்டும், ஆசைப்படுறவங்க எவ்வளவு வேணா படிக்கட்டுங்க. பட் ஆனால் there is a difference between optional and compulsion ஒன்று இருக்கு பாத்தீங்களா? அந்த கம்பல்ஷன் மோடல் எங்களை போடாதீங்க. எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் படிச்சுட்டு போறோம். நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய தாய்மொழியும் எங்களுடைய ஆங்கிலமே போதுமானதாக இருக்கிறது என்பதை நாங்களும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, தெரியும், தெரிந்து கொண்டே தான் எந்த அளவுக்கு இன்டைரக்டாக ஒவ்வொரு மொழியும் திணிக்க முடியும் என்கின்ற அந்த பணியில் தான் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது தமிழ்நாட்டு மண், இது அண்ணா கண்ட மண், முத்தமிழர் கலைஞர் பண்படுத்திய மண். இன்றைக்கு அவர்களுடைய உருவில் ஒத்த உருவாக இருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அரணாக இருக்கக்கூடிய மண். இதுல இன்னொரு மொழியிலும் அவ்வளவு சீக்கிரமா உள்ள நுழைந்து விடாது என்பதை இந்த நேரத்தில் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், தொடர்ந்து இது போன்று நீங்கள் பங்கு பெறும்போதுதான் ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது இன்னும் ஊக்கத்தை அது பெறுகின்றது என்கின்ற வகையில தான் இன்றைக்கு இது அமைந்திருக்கின்றது. அண்ணாவுடைய அந்த அறிவாற்றல் காரணமாக கிட்டத்தட்ட 108 சிறுகதைகள் எழுதியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட 6 நாவல்கள் எழுதியிருக்கிறாரு, 9 சிறு நாவல்கள் எழுதியிருக்கிறாரு, பல நாடகங்களை அவர் தீட்டியிருக்கிறார் என்று சொன்னாலும் இதெல்லாம் சமுதாயம் சார்ந்த ஒரு சீர்திருத்தமாக இருந்தாலும் சரி, பகுத்தறிவை சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய பண்பாட்டை உயர்த்தி பிடிப்பதாக இருந்தாலும் சரி, பெண்ணடிமைத்தனம் என்று வரும்பொழுது அதை எதிர்த்து பேசுவதாக இருந்தாலும் சரி, இது போன்ற நூல்களை எழுதியவர் பேரறிஞர் அண்ணா. அதனால தான் சொல்றேன், முதல்ல வாசிக்க கத்துக்கோங்க. வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்க ஒரு எழுத்தாளராக மாறுவீர்கள். வாசிப்பும் எழுத்தும் கைகூடியது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளராக நீங்கள் வருவீர்கள் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். அதனால தான் இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி கூட நேற்று நடந்த ஒரு பள்ளி நிகழ்வுல நம்முடைய CVMP எழிலரசனா கலந்துக்கும் போது அங்கே இருக்கின்ற பள்ளி மாணவர்கள்ட்ட சொன்னேன், இன்னைக்கு இருக்கின்ற டெக்னாலஜி என்பது வரமாகவும் இருக்கின்றது, சாபமாக இருக்கின்றது. ஆனால் வாசிப்பு என்று வரும்பொழுது அதை நீங்கள் பழக்கப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் போகாம நீங்கள் உங்களுடைய நிலையை, உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடியும் என்று சொல்வதற்காக நான் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு செல்போன் யாரை பார்த்தாலும் செல்போனுக்கு தலையை குனிஞ்சோம்னா நின்றுக்கவே மாட்டோம். ரொம்ப அடக்கமான பொண்ணாக இருக்கும் போல இருப்பான்னு நினைப்பீங்க. ஆனால் இல்லை, கீழே குனிஞ்சு செல்போனை பார்த்துட்டு இருக்கிற பொண்ணாக இருக்கும் அது. ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த செல்போனையும் இந்த டெக்னாலஜி இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் நான் வாசிப்பை பற்றி சொல்கிறேன் என்று சொன்னால், வாசிக்கலாம் என்று புத்தகம் சொல்கின்றது, வா சிக்கலாம் என்று செல்போன் சொல்லுது. அதனால் எதுலையும் சிக்கி விடாதீர்கள், புத்தகத்தை வாசிங்க. நீங்க வாசிக்கிற பழக்கத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களும் இதில் பங்கு பெற்று முதல் பரிசு ரெண்டாவது பரிசுலாம் கிடையாது, இதில் பங்கு பெற்ற எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவராகத்தான் நான் கருதுவேன். அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அரங்கம் முழுவதும் பெண்கள் தான் அதிகமாக இருக்கின்றீங்க. நாளைக்கு மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை முன்கூட்டியே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று மகளிர் தின அந்த நிகழ்விலே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் விருது பெற இருக்கிறார் என்ற செய்தி இப்போதான் நான் கேள்விப்பட்டேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.